யோகாவை குறித்து பேசி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
Because many Christians are asking this question, whether we can encourage yoga, participate in yoga, send our children for yoga.
ஏனென்றால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள், சகோதரரே, இந்த yoga என்றால் என்ன, இதை நாம் கடைபிடிக்கலாமா, நம்முடைய பிள்ளைகளை இந்த yoga செய்வதற்கு அனுப்பலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள்.
I tried to consult so many resources. Finally, I came to a write-up by Sandeep Poonen, one of the sons of Brother Zac Poonen.
நான் இதை குறித்து அநேக ஆராய்ச்சி நூல்களை படித்தேன். கடைசியாக சகோதரர் சகரியா பூனன் அவர்களுடைய மகன் மிஸ்டர் சந்தீப் பூனன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தை படித்தேன்.
Not Putham, a write-up.
ஒரு கட்டுரையை படித்தேன்.
Katurai. A beautiful write-up he has given, very short, but it is beautiful.
ஒரு மிகவும் சுருக்கமான கட்டுரை, ஆனால் மிகவும் ஒரு அழகிய கட்டுரை.
It is to the point. He has struck the chord.
அவர் சரியாக குறிவைத்து இதை பற்றி எழுதியிருக்கிறார்.
He says, yoga is a Hindu science that claims to teach people how to unite their soul with the Supreme Soul and merge their will with the cosmic will.
அவர் யோகாவை குறித்த வரையறையை இப்படி எழுதியிருக்கிறார். yoga என்பது நம்முடைய ஆத்மாவை பரமாத்மாவோடு எப்படி இணைப்பது, நம்முடைய சித்தத்தை பிரபஞ்சத்தின் சித்தத்தோடு இணைப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கும் விஞ்ஞானம் தான் yoga என்று சொன்னார்.
And he says it has got three components.
அவர் யோகாவிலே மூன்று உட்கூறுகள் இருப்பதாக சொல்லுகிறார்.
One is the physical exercise component.
இது ஒரு சரீர உடற்பயிற்சி என்கிறதான உட்கூறு.
And number two, mental meditation component.
இரண்டாவதாக மனதின் தியானம் என்கிறதான உட்கூறு.
And thirdly, verbal chanting component.
மூன்றாவதாக மந்திரங்களை ஓதுவது என்கிறதான உட்கூறு.
So yoga normally involves these three things.
ஆகையினால் yoga என்பது இந்த மூன்று காரியங்களையும் உள்ளடக்கியது.
There is physical exercise,
இதிலே சரீர உடற்பயிற்சி,
there is mental meditation,
மன தியானம் என்கிறதான பகுதி,
and there is verbal chanting.
மூன்றாவதாக மந்திரங்களை ஓதுவது என்கிறதான பகுதி.
We look at each of them briefly.
இதை மூன்றையும் சுருக்கமாக பார்ப்போம்.
Physical exercise.
சரீர உடற்பயிற்சி.
Anybody can do physical exercise freely. There is nothing wrong.
உடற்பயிற்சி யார் வேண்டுமானாலும் செய்யலாம், இதில் தவறு ஒன்றுமே இல்லை.
Whether that exercise is invented by a Hindu or a Muslim, that is immaterial. If it is just an exercise, you can do it.
அந்த உடற்பயிற்சியை கண்டுபிடித்தவர் இந்துவானாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. அது ஒரு உடற்பயிற்சி தான்.
The Bible is not against physical exercise at all.
வேதாகமம் சரீர உடற்பயிற்சிக்கு விரோதமாக ஒன்றையும் சொல்லுவதில்லை.
But while writing to Timothy in 1 Timothy 4, 7, 8 and 9,
ஆனால் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது 1 தீமோத்தேயு 4வது அத்தியாயம் 7, 8, 9 வசனங்களில்
Paul says physical exercise profits a little.
சரி,
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லுகிறார்.
But the spiritual exercise is profitable for this life and the life to come. Double benefit.
ஆனால் ஆவிக்குரிய பயிற்சியோ இந்த வாழ்க்கைக்கும் இம்மைக்கும் அடுத்தது, இது இரட்டை பயன் உள்ளது என்று சொல்லுகிறார்.
So physical exercise part of it, no problem.
ஆகையால் சரீர பயிற்சி என்று சொல்லும் பொழுது அதை குறித்து எந்தவித சந்தேகமும் இல்லை.
But when you come to mental meditation,
ஆனால் மன தியானத்திற்கு வரும் பொழுது
yoga teaches that you should empty your minds of all your thoughts.
Yoga என்ன சொல்லுகிறது? நம்முடைய மனதை அங்கில் இருக்கிற எல்லா எண்ணங்களிலிருந்து வெறுமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது.
And then you should start meditating.
மனதை வெறுமையாக்கின பிறகு தியானிக்க வேண்டும்.
That is not biblical.
இது வேதத்திற்குரியது அல்ல.
Never does the Bible teach us to empty our minds.
வேதம் எந்த இடத்திலேயுமே நம்முடைய மனதை வெறுமைப்படுத்தி தியானிக்க வேண்டும் என்று சொல்லுவதில்லை.
On the other hand, the Bible says,
ஆனால் மற்றொரு விதத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகிறது,
let the word of Christ fill your minds with all fullness.
கிறிஸ்துவினுடைய வசனம் உங்களுடைய இருதயத்தில் நிறைவாய் வாசம் செய்யட்டும்.
And what do we read in Psalm 1, 1 and 2?
சங்கீதம் 1:2 வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்?
Let the word of God be your meditation day and night.
இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாய் இருப்பது.
What do we read in Philippians 4:8?
பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அத்தியாயம் 8வது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்?
Whatever things are pure, whatever things are good, whatever things are true, whatever things are of law, good report, meditate on those things. உண்மையுள்ளவைகளோ,
உண்மையுள்ளவைகள்,
இவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகளோ, அன்புள்ளவைகளோ, நீதி உள்ளவைகளோ, இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். That's what the Bible teaches.
நீதியுள்ளவைகள் எவைகளோ, புகழ் எதுவோ, புண்ணியம் எதுவோ, இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று பிலிப்பியருக்கு பவுல் எழுதுகிறார்.
And when you come to Romans 12 chapter 2nd verse,
ரோமாபுரியருக்கு எழுதின நிருபத்திலே 12வது அத்தியாயம் 2வது வசனத்திலே,
he talks about renewal of mind.
உங்கள் மனம் புதுப்பிக்க மறுரூபமாகுங்கள், புதுப்பிக்கப்படுகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லுகிறார்.
He does not talk about a removal of mind, he talks about renewal of mind.
மனதை வெறுமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் மனதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்.
So emptying of mind is not biblical, it is demonic.
ஆகையால் மனதை வெறுமைப்படுத்துவது என்பது வேதத்தின் போதனை அல்ல, இது பிசாசின் போதனை.
One devil will go out, bring 7 other devils, and they will take residence in you.
ஒரு பிசாசு வெளியே போய் தன்னை விட பொல்லாத 7 ஆவிகளை கொண்டு வந்து உங்கள் மனதிலே குடியிருக்கும்.
So an empty mind is easy for the devil to take possession and occupation.
ஆகையால் மனதை வெறுமைப்படுத்தினால் அது பிசாசு வந்து குடியேறுவதற்கும் பிடித்துக் கொள்வதற்கும் வசதியாய் போய்விடும்.
And the third aspect is verbal chanting.
மூன்றாவது மந்திரங்களை ஓதுவது.
Now yoga teaches people to keep chanting Om, Om, Om.
yoga அதை பயிற்சிக்கிறவர்கள் ஓம் என்று சொல்லி மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது.
In Hinduism, that is one way of developing God consciousness.
இது தேவனை குறித்த அறிவை அடைவதற்காக உபயோகப்படுத்தும் ஒரு மந்திரம்.
In Hinduism, this is a method of gaining God consciousness.
Hindu மதத்திலே தேவனை குறித்த அறிவை அடைவதற்கு, கடவுளை குறித்த அறிவை அடைவதற்கு உபயோகப்படுத்துகிற ஒரு மந்திரம் தான் ஓம் என்பது.
This is outrightly unacceptable.
இது நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு காரியமாகும்.
Why Om? Even the name of Jesus or anything, you cannot use vain repetitions in prayer.
ஓம் என்கிற சத்தத்தை விடுங்கள், இயேசு என்கிற பெயரையே திரும்பவும் திரும்பவுமாய் வீணாய் சொல்லி நாம் ஜெபத்திலே அலப்ப முடியாது.
Because that is paganism, Jesus said.
ஏனென்றால் அப்படி செய்வது அஞ்ஞான மார்க்கம் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார்.
So these are the things which we should be very careful about.
ஆகையால் இந்த யோகாவை செய்யும் பொழுது இந்த காரியங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
Then what is the conclusion?
முடிவாக என்னத்தை சொல்லுகிறோம்?
If there is uneasiness in your spirit, avoid it.
உங்களுடைய ஆவியிலே கலக்கம் உண்டானால் அதை விட்டுவிடுங்கள், தவிர்த்து விடுங்கள்.
There are so many ways of doing physical exercise.
உடற்பயிற்சி செய்வதற்கு அநேக வழிகள் இருக்கின்றன.
Why try a questionable thing?
இப்படி உடற்பயிற்சி செய்வதற்கு அநேக மார்க்கங்கள் இருக்கும்போது சந்தேகத்திற்கிடமானவைகளை ஏன் செய்ய வேண்டும்?
இல்ல கேள்விக்குரிய.
கேள்விக்குறியானவைகளை ஏன் செய்ய வேண்டும்?
So it is generally advisable to avoid involvement in yoga practices.
ஆகையால் yoga பயிற்சி செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது.
Shall